சஷ்டி சூரசம்ஹாரம் அன்று இருந்து ஒரு நாற்பத்தி எட்டு நாட்கள் ஷர்கோண தீபம் ஏற்றி சொந்த வீடு அமைய வேண்டும், ஒரு மனையாவது வாங்க வேண்டும், வாங்க முடியவில்லை என்ன செய்வது, எப்படியாவது நமக்கு என்று ஒரு வீட்டு ஒரு நிலம் வாங்க வேண்டும் என நினைப்பவர்கள் அனைவருமே இத்திருப்புகழை பாராயணம் செய்யுங்கள். கண்டிப்பாக சொந்த வீடு சொந்த மனை வாங்கும் யோகம் திருச்செந்தூர் செந்திலாண்டவர் அருள்வார் என்பது உண்மை. மண்ணானாலும் திருச்செந்தூரில் மண்ணாவேன். அதனால் நமக்கான ஒரு மண் ஒரு வீடு திருச்செந்தூர் முருகர் அருளால் கிடைக்கும் என்பது நூறு சதவீத உண்மை. சொந்த வீடு நிலம் கிடைக்க திருப்புகழ். அண்டர்பதி குடியேற மண்டசுரர் உருமாற அண்டர் மன மகிழ்மீற வருளாலே. அந்தரியோடு உடனாடு சங்கரனு மகிழ்கூற ஐங்கரனும் உமையாலு மகிழ்வாக. மண்டலமும் முனிவோரும் எண்டிசையில் உளபேரு மஞ்சினனும் மயனாரும் எதிர்காண. மங்கையுடன் அரிதானம் இன்பமுற மகிழ்கூற மைந்தும் மயிலுடன் ஆடி வரவேணும். புண்டரிகை விழியாள அண்டர்மகள் மணவாள புந்தி நிறை அறிவாள உயர்தோளா. பொங்கு கடலுடன் ஆகம் விண்டுவரை இகழ்சாடு பொன்பரவு கதிர்வீசு வடிவேளா. தண்டரள மணிமார்ப செம்பொன் எழில் செறிரூப தன்தமிழின் மிகுநேய முருகேசா. சந்ததமும் அடியார்கள் சிந்தையது குடியான தன்சிறுவை தனில்மேவு பெருமாளே. மனம் உருகி கேளுங்கள். நாற்பத்தி எட்டு நாட்களும் தொடர்ந்து பூஜை செய்யுங்கள். மிகப்பெரிய மாற்றத்தை உங்களுக்கு கொடுக்கும் என்பது உண்மை. ஓம் சரவணபவ, ஓம் சரவணபவ.